உள்ள கதை, நம்பி நாராயணன் கதை, தேசிய விருது வாங்கிறது, பிரதமர் உட்பட எல்லாம் பாராட்டினாங்க. அப்படி நடிச்சவர் இந்த படத்துல ஒரு எதிரணி, ஒரு எதிர் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நடிக்கீங்களா? அப்படி கான்ட்ரஸ்டா எப்படி?
எந்த படத்துல?
இதுல மேட்ச் பிக்சிங்ல.
மேட்ச், ஆமா. சி, that's the challenge இல்லையா? அந்த மாதிரி ஆள் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்வின்சிங்காக இருக்கா இல்லையாங்கிறத நீங்க சொல்லணும். நான் பண்ண முடியும்னு நினைச்சு தான் பண்ணேன். ஸோ அண்ட் I think ஒரு நடிகனா நடிகனா மட்டும் தான் பார்க்கணும். வேற நான் வந்து I'm not a guru, I'm just ஒரு ஆக்டர் இல்லையா? That's how I should be seen.
Sir, ஓடிடியோட culture வந்து நம்ம சென்னை மெட்ரோபாலிஸ் சிட்டில தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மூவி வந்து தேட்டரிட்டிக்கு வந்தா இன்னும் கொஞ்சம் ஹைப் இருக்கும், இன்னும் கொஞ்சம் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு வசதியா இருக்கும். என்ன காரணத்துக்காக தேட்டரிட்டிக்கு வரல சார்?
இந்த மாதிரி ஒரு கதையை வந்து இது வரைக்கும் பொதுவாக வந்த சினிமாவில் இருக்கிற கமர்ஷியல் ஃபில்மோட ஃபார்முலால வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரிசீவ் பண்ணப்படுறது, எப்படி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அதை வந்து தைரியமாக இன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தியேட்டரில் கொண்டு வர முடியும். ஏன்னா இதில் ஆல் எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்குது. ஏன்னா நம்ம சசி ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி 15-16 லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலே தியேட்டரில் வந்து படம் பார்க்குறாங்க. அப்புறம் அந்த 7 கோடி மக்கள்ல வந்து 6 கோடி 85 லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் புரட்டி போட்டு வித்தியாசமா பண்ண வேண்டியிருக்கு. அதுல இருக்கிற ரிஸ்க் வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்தால் it gets. And நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட how many million?
இது வந்து
60 crores.
60 crores மக்கள் பார்க்குறாங்க. அதனால இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவ்யூஸ் வந்துருச்சு. இப்போ பயங்கரமா ஹிந்தியில ரிவ்யூ வந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகி அரை மணி நேரத்திலேயே வந்து கிட்டத்தட்ட 30 ரிவ்யூஸ் வந்துருச்சு ஹிந்தியில கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட்.